குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு பெரிய கிரகத்தோட பெயர்ச்சி ஆகுனா ஆகுதுனாவே நமக்கு ஒரு மனசில் ஒரு படபடப்பு, இந்த குரு பெயர்ச்சி நமக்கு என்ன செய்ய போகுது அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு எல்லாத்துக்கிட்டையும் இருக்க தான் செய்யும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி எப்போ ஆகுது, எந்த மாதம் ஆகுது, எத்தனை மணிக்கு ஆகுது, முதல்ல நம்ம அதை தெரிஞ்சுக்கணும்ல. அதாவது ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் ஒன்றாந்தேதி சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு மதியம் ரெண்டு மணி இருபத்தெட்டு நிமிஷம் பதினஞ்சு பதினைந்தாவது நொடியில் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பெயர்ச்சி ஆகிறார். அப்போ இந்த குரு மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு என்ன செய்ய போகிறார், இதுதான் நடக்கும் அப்படிங்கிறதான ஒரு பலன். அப்போது மேச ராசிக்கு குரு ராசிக்கு இரண்டாம் இடமான ரிஷபத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது உங்களுடைய மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு குடும்பஸ்தானத்தில் குரு போய் உட்கார போகிறார் பன்னெண்டரை மாதங்களுக்கு. அதாவது ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும். அப்போ கிட்டத்தட்ட பன்னிரெண்டு மாதமும் பதினாலு நாளும் ஒரு பன்னெண்டரை மாதம் தோராயமாக கணக்கு. பன்னெண்டரை மாதம் ரிஷப ராசியில் உங்களுடைய குடும்பஸ்தானத்தில் தான் பயிற்சியாக போகிறார். சரி, குரு குடும்பஸ்தானத்தில் நிற்கிறார். உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துக்கும் பன்னெண்டாம் இடத்துக்கும். ஒன்பதாம் இடம் எதை குறிக்கும்? தந்தையை குறிக்கும், பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை குறிக்கும், தந்தை வழி சம்பந்தப்பட்ட அனைத்தும் குறிக்கும். அதான் ஒன்பதாம் பாவகம். பன்னெண்டாம் பாவகம் போகத்தை குறிக்கக்கூடிய, விரயத்தை குறிக்கக்கூடிய, வெளிநாடு வெளிதேசம் சம்பந்தப்பட்ட வகையில் தன் வீட்டை விட்டு வெளியே நகரக்கூடிய அமைப்பை குறிக்கக்கூடிய பன்னெண்டாம் பாவகம். அப்போது உங்களுடைய ராசிக்கு ஒம்பது பன்னெண்டு குறைய குரு, பாக்கியஸ்தானத்துக்கும் விரயஸ்தானத்துக்கும் உண்டான குரு. உங்களுடைய ராசிக்கு ஒம்பது பன்னெண்டு கூறியவர் குடும்பஸ்தானத்தில் போய் நிற்கிறார். பாக்கியஸ்தானத்துக்கு ஆறில் மறைந்திருக்கிறார். போகஸ்தானத்துக்கு அதாவது விரயஸ்தானத்துக்கு மூன்றில் மறைந்து குடும்பஸ்தானத்தில் போய் உக்காந்துட்டார். இந்த பன்னெண்டரை மாதமும் உங்களுடைய ராசிக்கு குடும்பஸ்தானத்தில் தான் குரு சஞ்சாரம் செய்ய போகிறார், கடந்து செல்க போக கடந்து செல்ல போகிறார். அப்போது என்ன நடக்கும்? குருவினுடைய காரகத்துவங்கள், குருவினுடைய தொழில்கள் உங்களுடைய குடும்பஸ்தானத்திலிருந்து நடக்கும். அதாவது நீதி, நேர்மை, நியாயம், கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, கௌரவம். அதே போல் வங்கியில் வேலை செய்கிறவங்க, ஆன்மீகத்துறையில் வேலை செய்கிறவங்க, நிதித்துறையில் வேலை செய்கிறவங்க, ஆசிரியர் பணி செய்கிறவங்க, இது எல்லாமே குருவினுடைய தொழில்களில் வரும். இது எல்லாம் கலந்து தான் குடும்பஸ்தானத்தில் நடக்கும். சரி, இது எல்லாம் நமக்கு நல்ல பேரை வாங்கி கொடுக்குமா, கெட்ட பேரை வாங்கி கொடுக்குமா? குரு நிற்பது உங்களுடைய ராசிக்கு ஒம்பது பன்னெண்டு கூடியவர். ஆனால் பகைஸ்தானத்தில் நிற்கிறார். பாக்கியஸ்தானத்துக்கு ஆறில் மறைகிறார். போகஸ்தானத்தை விரயஸ்தானத்திற்கு மூன்றில் மறைகிறார். ஒரு சுபக்கிரயம் மறையலாமா? மறைந்து பகைஸ்தானத்தில் நிற்கும்போது நம்மளுடைய நீதி நேர்மை நியாயமெல்லாம் நிற்குமா? நம்ம பேச்ச குடும்பத்தில் ஓடுமா?
வேலை செய்கிற இடத்துல நம்ம குருவினுடைய காரகத்தில் வேலை செய்கிற இடத்துல நமக்கு வந்து நல்ல பேர் இருக்குமா, குடும்பத்தை அதனால் குடும்பத்துக்கு நல்ல பேர் வருமா அப்படின்னு பல குழப்பங்கள் இருக்க தான் செய்யும். இருந்தாலும் அந்தணன் தனித்திருக்கில் அவதிகள் மெத்தையன்னு சொல்கிறதெல்லாம் சும்மா. தனித்த குரு கெடுக்கிறதில்லை. சனியினுடைய பார்வையோ ராகுவினுடைய இணையோ இல்லாத தனித்த குரு குடும்பத்தில் உங்களுடைய பேச்சுக்கு நல்ல மரியாதை இருக்கும். குருனுடைய தொழில்களில் வேலை செய்கிற இடத்துல நல்ல மதி, அந்த வேலை செய்கிற இடத்துல கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பில் குடும்பத்தில் சந்தோஷங்கள் இருக்கும். அதில் எந்த மாறுபாடும் இல்லை. மாசக்கிரகமான குருவுக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் ரிஷபத்தில் தான் நிற்கிறார். அப்போ அது சுக்கிரனுடைய வீடு. இணையும் பொழுது மட்டும் இருனுடைய காரகத்துவங்கள் அந்த சுக்கிரன் விலகும் வரை இருக்கும். சுக்கிரனுடைய காரகத்துவம் குருனுடைய கார இதனோட வேலையை அது செய்யக்கூடாது, அதனோட வேலையை இது செய்யக்கூடாது, அவ்வளோதான். அந்த குறிப்பிட்ட எட்டு டிகிரி முடிகிற வரைக்கும். மற்றபடி குடும்பத்தில் உங்களுடைய பேச்சுக்கு நல்ல மரியாதை, தொழில் ரீதியாக வரக்கூடிய ஒரு ஒரு நல்ல ஒரு உயர்நிலையினுடைய பாராட்டுகள்லாம் குடும்ப குடும்பத்துக்கு குடும்ப வகையில் உங்களுக்கு நடக்கும். இதுதான் குரு கொடுக்கக்கூடியது. சரி, இது குரு நின்று உங்களுக்கு கொடுக்கக்கூடியது மேசராசியில் பிறந்தவங்களுக்கு. பார்க்கும் பாவங்கள் என்ன? உங்கள் ராசிக்கு ஆறு எட்டு பத்து இந்த மூன்று பாவங்களை குரு பார்க்கும். அப்போ குரு பார்க்கும்போது என்ன நடக்கும்? மேலே சொன்ன, அதாவது குடும்பஸ்தானத்தில் நிற்கிற குரு நம்ம மேற்கொண்டு சொன்னதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொன்னோம். அப்போ அந்த நடக்கிறதெல்லாம் எப்போ வலுத்து நடக்கும்? உங்களுக்கு ஒரு நல்ல பேர், உங்களுடைய நீதி நேர்மை நியாயத்துக்கு, உங்களுடைய கௌரவத்துக்கு, உங்களுடைய தொழில் ரீதியாக வரக்கூடிய ஒரு நல்ல நிலை எப்பொழுது வரும்? இந்த குருவுக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் திரிகோணத்தில் வரும் காலம் நடக்கும். அஞ்சு ஒம்பது குருவுக்கு அஞ்சு ஒம்பது. அப்போ ஆறு பத்தாம் இடங்களில் வரும் பொழுது குரு நின்ற அஞ்சு ஒன்பதாம் பார்வையை பார்த்தீங்கன்னா ராசிக்கு பத்தாம் இடமாக வரும் இல்லையா? அப்போது ஆறு பத்தாம் இடங்களில் வீடு கொடுத்த சுக்கிரன் குருவுக்கு திரிகோணத்தில் அஞ்சு ஒன்பதில் வரும்போது உங்களுக்கு குடும்பத்தில் ஒரு குடும்ப ரீதியாக ஒரு நல்ல அந்தஸ்து, நல்ல கௌரவம், உங்களுடைய பேச்சு நீதி நேர்மை நியாயத்துக்கு உண்டான நல்ல ஒரு மரியாதைகள் எல்லாமே கிடைக்கக்கூடிய அமைப்பு குருவுக்கு திரிகோணத்தில் அஞ்சு ஒம்போதில், அதாவது குருவினுடைய அஞ்சு ஒன்பதாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு ஆறு பத்தாம் இடங்களில் வரும்போது நடக்கும். சரி, அப்போது குருவினுடைய பார்வைக்கு என்ன பலன்? ஆறு எட்டு பத்து உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் குரு பார்க்கும். அப்போது அந்த ஆறாம் பாவகம் அடுத்தவர்களின் தனம் என்று சொல்லக்கூடிய வரக்கூடாத பணம் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி புதுசாக ஆறாம் இடம் வந்து ஒரு சுபநிலை அடைவதால் குருவினுடைய பார்வையில் கேது அங்கே நின்றாலும் ஒரு ஆறாம் பாவகம் கடன் நோய் எதிரி அமைப்பை குறிக்கக்கூடிய இடம். அதை சுபகிரகம் பார்க்கும்போது அந்த ஆறாம் இடத்தினுடைய சுப ஆதிபத்திய பலன்கள் நடக்கும். அப்போ குருவினுடைய அஞ்சாம் பார்வையால் உங்களுக்கு ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால, அந்த தொழில் ஸ்தானத்தையும் பார்க்கறதுனால, எட்டாம் இடத்தையும் பார்க்கறதுனால ஆறு எட்டு பத்து இப்போ தொழில் ரீதியாக ஒரு சுப கடன் வாங்க வேண்டியது. அதாவது ஆறாம் இடத்தினுடைய குருவினுடைய அந்த சுபன சுப பார்வையின் காரணமாக, அதாவது ஒரு கடனை வாங்கி சுப கடன் சுப செலவு ஆகக்கூடிய அளவுக்கு ஒரு வேலைக்காக கொடுக்கலாம், இல்லை செய்யக்கூடிய தொழிலில் வந்து விரிவாக்கம் பண்ணுறதுக்காக பணம் வாங்கலாம், கடன் வாங்கலாம். ஏதோ ஒரு வகையில் குடும்பத்துக்கு தேவையான அனைத்தும் செய்யக்கூடிய ஒரு சுப செலவுகளை உருவாக்கக்கூடிய அமைப்பு குருவினுடைய ஐந்தாம் பார்வை உங்களுக்கு செய்யும். அதே போல் இது போல் ஒரு எட்டாம், அதாவது உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தை குரு ஏழாம் பார்வையாக பார்க்கறதுனால இது வரைக்கும் வெளிநாட்டுக்கு போகக்கூடிய, நம்ம இடத்த விட்டு வெளியே எங்கெங்கே போகணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்களோ தடைப்பட்ட காரியங்கள்லாம் இந்த குரு பெயர்ச்சி மூலம் உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். வெளியூருக்காகட்டும், வெளிநாட்டுக்காகட்டும், வெளி மாநிலத்துக்காகட்டும், நம்ம வீட்டை விட்டு வெளியே இந்த இடத்துக்கு போகலாம், தடைப்பட்டு நின்னுது, இனிமேல் அந்த நேரம் நமக்கு வந்துடாதா அப்படிங்கிற டைம் வந்து இப்போ உங்களுக்கு வந்துருச்சு. நீங்கள் போகக்கூடிய அமைப்பு குருவின் பார்வையால் அதனுடைய வீட்டை விட்டு வெளியே சென்று என்ன தொழிலாகட்டும் வேலை படிப்பாகட்டும் வெளியே போய் செய்யக்கூடிய அனைத்தும், வீட்டை விட்டு நகர்ந்து வெளியே வெளியூர் வெளி தேசம் வெளிநாடு சம்பந்தப்பட்ட வகையில் செய்யக்கூடிய அனைத்தும் ஒரு அதிர்ஷ்டம் தரக்கூடிய அமைப்பில் இருக்கும். எட்டாம் பாவமும் குருவின் பார்வையில் இருக்கிறது. ஒரு பாக்கியாதிபதி அந்த அஷ்டம ஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ எட்டாம் இடம் ஒரு வம்பு வழக்கு கண்டு அசிங்கம் கேவலம் சம்பந்தப்பட்டதை குறிக்கக்கூடிய அந்த எட்டாம் இடம் குருவின் பார்வையால் உங்களுக்கு வந்து ஒரு அதிர்ஷ்டம் தரக்கூடிய, ஒரு புதையல் போன்ற ஒரு சில விஷயங்களை தரக்கூடிய திடீர் அதிர்ஷ்டம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை வந்து குரு இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பை உருவாக்கும். அதே போல் குருவினுடைய ஒன்பதாம் பார்வை ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்க்கும். அப்போ தொழில் விரிவாக்கம், அதான் அந்த ஆறு பத்து இடங்கள் கனெக்ட் ஆகும். இதில் சுக்கிரன் ஒரு காரங்கள் உங்களுக்கு வலுத்து நடக்கும். குருவுக்கு சுக்கிரன் ஆறு பத்தாம் இடங்கள், குருவினுடைய பார்வை அஞ்சு ஏழு ஒம்பது, லக்கணத்துக்கு ஆறு பத்தாம் இடங்களாக வரும். உங்களுடைய ராசிக்கு ஆறு பத்தாம் இடம் ஆறு பத்தாம் இடங்கள் குருவின் பார்வை இருக்கும். அதில் சுக்கிரன் வரும் காலம் வலுத்து நடக்கும். உங்களுக்கு நல்ல பெயர், தொழிலில் விரிவாக்கம், நீங்கள் செய்யக்கூடிய அனைத்தும் ஒரு ஒரு அபரிகிதமாக ஒரு நல்ல பலனாக ஒரு வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு இருக்கும். சரி, அப்போது குரு இதை செய்யும் குடும்பஸ்தானத்தில், அதனுடைய பார்வை இதை செய்யும். ஆறாம் இடத்துல என்ன செய்யும், எட்டாம் இடத்துல என்ன செய்யும், பத்தாம் இடத்துல தொழில் ஸ்தானத்தை பார்க்கும்போது என்ன செய்யும்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பன்னெண்டரை மாதமும் இதுதான் நடக்க போகுது இல்லையா? அப்போது இந்த பன்னெண்டரை மாதமும் குரு எல்லாத்துக்கும் இதே கொடுத்துருமா அப்படின்னா ஒரு ஒரு நட்சத்திர பாதத்துக்கும் கிட்டத்தட்ட தோராயமாக முப்பத்தஞ்சு நாள்.
ஒரு தோராயமாக நட்சத்திரத்துக்கு ஒரு நட்சத்திரத்தை கடக்க ஆகும் காலம் கிட்டத்தட்ட நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது நாள், முப்பத்தஞ்சு டு நாற்பது நாளுக்குள்ளே குருவினுடைய சஞ்சாரம் இருக்கும். ஒரு நட்சத்திர பாதத்தை கடக்க கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு டு நாற்பது நாள் குரு கடந்து தான் தீரும். அப்படி ஒரு ஒரு நட்சத்திர பாதத்துக்கு வரும்போது மேலே சொன்னது அனைத்தும் நடந்தே தீரும். சரி, அப்போ பன்னெண்டரை மாதமும் அப்படியே நடக்குமா அப்படின்னா குரு வக்ரமாகும் காலம்னு ஒன்று இருக்குல்ல. சூரியனுக்கு அஞ்சு ஏழில் ஒம்போதில் குரு சூரியன் வரும் காலம் வக்ரம் ஆரம்பித்து வக்ரம் முடியும். அப்போது இந்த வக்ரம் எ எப்போ நடக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா பத்தாவது மாதம் ஒன்பதாம் தேதி, அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி அன்னைக்கு குரு வக்ரமாகிறார். அதே போல் நாலு ரெண்டு, அதாவது பார்த்திங்கன்னா பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி வரைக்கும் வக்ர நிலையில் இருக்கிறார். நடந்தது அனைத்தும் அப்படியே மாறுபா தலைகீழாக மாறிடும். உங்களுக்கு என்னென்ன நடந்ததோ குரு பெயர்ச்சியானதிலிருந்து, அதாவது மே மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து என்னென்ன உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள்லாம் நடந்ததோ அதெல்லாம் அப்படியே தலைகீழாக மாறும் காலம் அது. ஏன்னா குரு வக்ரமாகும்போது தன்னுடைய ஒரு சுபக்கிரகம் ஒரு வக்ர நிலை அடையக்கூடாது. அப்படி அடையும் பொழுது அதனுடைய காரகத்துவங்கள் அனைத்தும் தடைபடும். அதான் இயல்புக்கு மாறான பலனை செய்யும். எப்போ இருந்து? அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதியிலிருந்து, பத்தாவது மாதம் ஒன்பதாம் தேதியிலிருந்து பிப்ரவரி நாலாவது மாதம் வரைக்கும் கிட்டத்தட்ட நான்கு மாதங்கள் நான்கு மாதங்கள் தலைகீழாக நடக்கும். ஏன்னா நல்லா நடந்துக்கிட்டு இருந்தது மறுபடியும் வந்து எல்லாம் ஸ்டாப் ஆகி போச்சே அப்படின்னு வந்து நீங்கள் வந்து ஒரு புலம்பக்கூடிய அமைப்பை வந்து உருவாகக்கூடாது, தெரிஞ்சுக்கணும் முன்னாடியே. அதனால தான் இந்த குரு பயிற்சியில் குரு வக்ரம் எப்போ ஆகுது அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்கிறோம். பத்தாவது மாதம் ஒன்பதாம் தேதி ஆரம்பித்து பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி வரைக்கும் குரு வக்ர நிலையில் இருக்கும். வக்ர நிலையில் இருக்கும்போது குருவால் எதுவும் செய்ய முடியாது. செய்யக்கூடிய அமைப்புகள் வந்து வக்ரத்தில் இருந்தாலும் ஒரு பௌர்ணமி சந்திரனுடைய பார்வை அது ஒரு ஆறு மணி நேரத்துக்கு ஒருத்தர் ஒரு நட்சத்திர பார்த்து வேகமாக சுற்றக்கூடிய கிரகம், ரொம்ப வந்து நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. கிடுக்கிடுக்குன்னு ஒரு நாள் குரு இருக்கிற இடத்த ஒரு ஆறு மணி நேரத்தில் கடந்துடும். குரு ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது நாள் ஆகுது இல்லையா, அந்த சந்திரனுடைய நேரடி பௌர்ணமி பார்வை இல்லை பௌர்ணமி நோக்கி நடந்து கொண்டு இருக்கும் அந்த பார்வைகள்லாம் வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட மணி நேரத்தில் கடக்கும் பொழுது நமக்கு நடந்தது தெரியாது. அப்போது இந்த பன்னெண்டரை மாதத்தில் ஒரு நான்கு மாதங்கள் குரு வக்ரமடையும் காலம் நடந்தது அனைத்தும் தலைகீழாக நடக்கக்கூடிய அமைப்பை உருவாக்கும். அப்போ நீங்கள் உஷாராக இருந்துக்க வேண்டியதுதான். நமக்கு இதெல்லாம் கிடைக்குது, கிடைச்சது, இனிமேல் மறுபடியும் எப்போ கிடைக்கும்? பிப்ரவரி நாலாம் தேதிக்கு மேலே மறுபடியும் இயல்பு நிலை மாறும். இயல்பு நிலைக்கு வந்தவுடன் மறுபடியும் அதனுடைய உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் மேலே சொன்னது அனைத்தும் வந்து நடக்கக்கூடிய அமைப்பை உருவாக்கி தரும் ஒரு ஒரு நட்சத்திர பாதத்தில் பிறந்தவங்களுக்கும். அப்போ இந்த குரு பெயர்ச்சி மேசராசிக்காரர்களுக்கு அதாவது உங்களுடைய பேச்சுக்கும் கௌரவத்துக்கும் ஒரு நன்மதிப்பை குறிக்கக்கூடிய குரு பெயர்ச்சியாகவும், ஒரு தொழிலை விரிவாக்கம் செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு செட்டில் ஆகக்கூடிய அளவுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு குரு பெயர்ச்சியாகவும், அதனால் ஒரு சுபக்கடன்கள் உருவாகக்கூடிய அளவுக்கு ஒரு குரு பெயர்ச்சியாகவும், குடும்பத்தை விட்டு வெளியே செல்லக்கூடிய நீண்ட நாள் நம்ம காத்திருந்தது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு. படிப்பாக இருந்தாலும் தொழிலாக இருந்தாலும் தம் வீட்டை விட்டு வெளியே போய் நடத்தக்கூடிய செய்யக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் ஒரு சுப அமைப்பு இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு கொடுக்கும். ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி மேசராசிக்காரர்களுக்கு ஒரு ஏற்றம் தரும், வாழ்வில் வாழ்க்கையில் ஒரு உயர்வை தரும் குரு பெயர்ச்சியாக, குடும்பஸ்தானத்தில் உங்களுடைய நன்மதிப்பை கொடுக்கக்கூடிய ஒரு குரு பெயர்ச்சியாக இந்த மேசராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி இருக்கும். Thanks for வாட்சிங்.